Bigg Boss 8 Tamil ஆரம்பித்த 6 அக்டோபர் 2024 இருந்து நான் என்னோட ரிவ்யூ அவரை பற்றி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா என்னோட ஸ்டைல் வந்து முதல் நாளே நம்ம வந்து வின்னரை சூஸ் பண்ணிடுவோம். அவருக்காக நம்ம குரலை கொடுத்துருக்கோம். இறுதியில் அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. கடந்த 4 வருஷம் பிபி அல்டிமேட் தெலுங்கு சீசனை சேர்த்து 6 சீசன் நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். 6 சீசனும் முதல் நாளே வின்னர் ஆறுன்னு சொல்லி அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? சீசன் 7 பொறுத்த வரைக்கும் பிரதீப்புக்கு நடந்தது அநியாயம். அதுக்கப்புறம் நம்ம ஜஸ்டிஸ் ஃபார் பிரதீப், அதுக்காக அர்ச்சனாக்கு ஓட் போடுங்கன்னோம். சரிங்களா? அதுலயும் நம்ம தான் வின் பண்ணோம். ஸோ இந்த சீசன்ல முதலாவது நாளே முத்துவை பார்த்தோன்னே நம்ம வீடியோ போட்டுட்டோம், இவர் தான் வின்னர் அப்படின்னு என்னோட கம்யூனிட்டி போஸ்ட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும். சரி, அப்படி இருக்கக்குள்ள இன்னொரு விடயம் நான் சொல்லுவேன். முத்து அவர்கள் பண்ற ஒவ்வொரு விடயங்களுமே பல பேருக்கு முன்னுதாரணமா இருக்கு, பல பேருக்கு ஒரு பாடமா இருக்கு அப்படின்னு இன்னைக்கு பல விடயங்கள் அவருடைய இந்த வீக் கொடுக்கப்பட்ட டாஸ்க்ல எத்தனை பேரோட உயிரை அவர் காப்பாத்திருக்கார் தெரியுமா? எத்தனை பேரை காப்பாத்திருக்கார். அருண் வர்றேன், அது ஒரு டாபிக்கை நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து எதிரியா இருந்தாலும் சரி, துரோகியா இருந்தாலும் சரி, ஏதாவது நல்லது பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்ல அவங்களுக்கு போக வேண்டிய பாராட்டுக்களோ இல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டோ அவங்களுக்கு போக இல்லைன்னா அவங்க கவலைப்பட முதலாவது கவலை அவங்களுக்காக கவலைப்படுறது முத்துக்குமரன். இன்னைக்கு ரஞ்சித்துக்கு அவர் பண்ண விடயம் எத்தனை பேர் கவனித்தீங்கன்னு தெரியல. இதுதான் முத்து. சரி, அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போக முதல் இந்த Bigg Boss 8 தமிழ்ல முத்துக்குமரனுக்கு மட்டும்தான் அந்த டைட்டில கை வைக்க தகுதி இருக்கு அப்படி என்பதை அவர் 4வது 3வது வாரமே நிரூபிச்சிட்டாரு. ஸோ இப்போ அந்த அவர் கூட ரன்னராக நிற்கிறதுக்கு கூட யாருக்குமே தகுதி இல்லை. அவர் போட்ட எஃபர்ட் அளவுக்கு யாருமே வந்து போட இல்லை. ஸோ உங்கள் ஓட்டு முத்து அவர்களுக்கு ஆஃபிஷியலி ஹாஸ்டலில் போடுங்க. ஹாஸ்டலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தமிழ் கிரீட்ஸ்லையும் போடுங்க. முத்துக்கான உங்கள் குரலை சோசியல் மீடியாவில் கொடுங்க. முத்துக்குமரனின் வெற்றி உங்க எல்லார போலையுமே வாழ்க்கையில நேர்மையா இருந்தா போராடி ஜெயிக்கலாம் அப்படின்னு இருக்கிற ஒட்டுமொத்த நல்ல மக்களோட வெற்றி. சரி, முதலாவது விடயம், இந்த டாஸ்க்ல முத்துக்குமரன் அவர்கள் விளையாடின விதம். மக்களே, வாழ்க்கையில தப்பு பண்ணாத மனுஷன் இல்லை, சரியா? இப்ப நம்ம வியந்து பார்க்கிற பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய நடிகர்களே ஒவ்வொரு டைம்ல தப்பு பண்ணியிருப்பாங்க. ஆனா அது தப்பு, அது சரியில்லை, வாழ்க்கைக்கு உதவாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், இல்லை யாராவது அட்வைஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து அதை விட்டுருவாங்க. சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் இப்ப highest paid in actor in Asia 300 கோடின்னு கேள்விப்பட்டேன் அடுத்த படத்துக்கு, கூலிக்கு, கூலியா ஜெயிலர் 2க்கு. அப்ப அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த மது, அது இந்த இது தண்ணி, அதுக்கு வந்து அவர் பழக்கமா இருந்திருக்கு. அப்ப பாலச்சந்தர் ஐயா அவர்கள் வந்து ஒரு பாடம் ஒன்று கொடுத்தாருன்னு தலைவர் சொல்லியிருப்பார். நாகேஷ் எப்படிப்பட்ட ஒரு நடிகர், அவரோட வாழ்க்கை எப்படி ஆச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் தலைவர் சொல்வார், அதுக்கு அந்த நிமிஷத்துக்கு அப்புறம் நான் அதை தொட்டதே இல்லை, தொடுறதே இல்லை, அப்பா விட்டுனா அப்படின்னு. சரிங்களா? ஸோ யாரா இருந்தாலும் தவறு பண்றது வழக்கம்தான். ஆனா அந்த தவறை பாடமா எடுத்துக்கிட்டு மாத்துறது தான் சிறந்த இன்னைக்கு நம்ம பார்க்குற தலைவர்கள். முத்துக்குமரன் அவர்கள் அந்த காயின் டாஸ்க் ஆரம்பத்தில் சுனிதா அவர்களுக்கு லாக் போட்டது அது தப்பு அப்படின்ற மாதிரி என் சேது அண்ணா அவர்கள் வந்து அந்த பாய்ஸ் டீமை தான் சொன்னாங்க. நீங்க அப்படி முத்துவ கூட சேது அண்ணா சொல்லல, பாய்ஸ் டீமை தான் சொன்னாங்க. அங்க அவர் எடுத்துக்கிட்ட பாடம் பல தடவை முத்துக்குமரன் சொல்லுவாங்க, நான் இந்த பிக் பாஸ் வீட்டில் நம்புறது ரெண்டே ரெண்டு பேர், ஒன்னு பிக் பாஸ், இன்னொன்னு சேது அண்ணா. சேது அண்ணா பல விடயங்கள் அவர் சொல்லக்குள்ள பல ஹிண்ட் கிடைக்கும், பல அறிவுரைகள் கிடைக்கும், அதை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு. உண்மையிலேயே இந்த பிக் பாஸ் ஷோ பொறுத்த வரைக்கும் ஹோஸ்ட் அப்படின்ற ஒரு ஆசிரியர், கொண்டஸ்டன்ட்ன்றவங்க மாணவர்கள். ஸோ அப்போ ஒவ்வொரு வீக்கெண்டுமே அதுதான் பல விடயங்கள் சொல்லுவாங்க. அதை நமக்கு அறிவு இருந்தால் நமக்கு புரிஞ்சிடும், அறிவுள்ள பிள்ளை பிழைக்கும். அப்போ முத்துக்கு இங்கே எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்ல அறிவு இருக்கிற ஒரே ஒரு நபர் முத்து தான். மஞ்சரி அவர்களையும் சொல்லலாம், அதுக்கு அடுத்தது தீபக் அவர்களும் அதுக்கு அடுத்தது வருவாங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள அந்த அப்பா பண்ண தப்பு அது வந்து இங்க பண்ணக்கூடாது. இந்த டாஸ்கில் ரெண்டுமே ஒரே மாதிரி தான், கொஞ்சம் வேற மாதிரி டிஃப்ரெண்ட். ஆனால் இங்கே முத்து விளையாடினார்ல, தான் தன் மேலே அடிபடுது, கையில் அடிபடுது, காலில் அடிபடுது, நிறைய கீறல்கள், நடக்க முடியாம மனுஷன் காலையில் நடந்தாரு, இன்னைக்கு ஈவினிங்ல கூட நொண்டி நொண்டி நடக்கிறாரு. அதான் இந்த கேவலமான அருண் பார்த்து சிரிக்கிறான். அப்ப இவருக்கு எவ்வளோ அடிபட்டுது, அவன் அருண் லாக் போட்டாரு, இவருடைய கண் இப்படி வந்துச்சு. அப்ப இதெல்லாம் முத்துக்கு பண்ண தெரியாதா? இதை விட 10 மடங்கு பெஸ்டா பண்ணுவார். ஏன் பண்ணல? பாடம், அனுபவம். ஸோ அவர் மாத்திக்கிட்டாரு. இது வந்து முத்துவை இன்னும் பல பேருக்கு பிடிக்க காரணமாயிட்டு. பல பேர் முத்து என்னத்தை பண்ணாரோ அதை பாடமா எடுத்துக்கிட்டாங்க. அங்க ஒரு விடயம் நடந்துச்சு, சரி அதை என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த அனுபவத்தை இதுல வச்சாரு. முத்து சாச்சனாக இவங்க சொல்லுவாங்க, எல்லாமே ஒரு அனுபவம், அதுல இருந்து நம்ம எப்படி கத்துக்கிட்டோம், எப்படி மாத்திக்கிறோம் அப்படி என்பதான். டாஸ்க்ல வன்மம் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் பேசுற விடயங்கள், பல பேருக்கு சொல்ற விடயங்கள், அதை டாஸ்க்ல நம்ம அவர் மூலம் பார்க்க முடியுது. நான் வியந்து பார்த்தேன் முத்துவை, வியந்து ரசித்தேன் முத்துவை. அவருடைய ஆட்டம் சிறப்பா இருக்கு. அவர் யாரையும் ஹர்ட் பண்ணல, யாரையும் நோகடிக்கல, எல்லாரும் அவர் அடிச்சாங்க, அடியை வாங்கிக்கிட்டாரு. அதே நேரத்தில் டாஸ்கோட ரூல்ஸை மீறல, அற்புதமா விளையாடினாரு. அதனாலதான் இன்னைக்கு முத்து இருக்கிற டீம், அதாவது ப்ளூ டீம்ன்றதை விட முத்துவோட டீம் வின் பண்ணணும் அப்படின்னு பல கோடி பேர் ஏங்கினார்கள். கடைசி நிமிஷத்துல பிக் பாஸ் பண்ண துரோகம், அது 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 கூட ஈவன் முத்துவோட டீம் வின் பண்ணியிருந்தா கூட முத்துக்கு இப்படி ஒரு பாராட்டு கிடைச்சிருக்குமா தெரியல. பல பேர் முத்துக்காக பாராட்டுறாங்க.
இதுதான் நம்ம உண்மையா இருந்தா நேர்மையா இருந்தா நமக்கு கிடைக்கிற பரிசு. இதெல்லாம் முத்து படிப்பிச்ச பாடம் தான். அற்புதம் முத்துக்குமரன். சரிங்களா? ஸோ இது முத்துக்கு கிடைச்ச வெற்றி தான். அருமையா இருந்துச்சு. இதுல முத்துவோட விளையாட்டு அற்புதமா இருந்துச்சு. சரிங்களா? எனக்கு முத்துவை பார்க்கக்குள்ள கேப்டன் தோனியை பார்க்குற மாதிரி கிடக்கு. காம் அண்ட் கூலா இருந்துச்சு. எத்தனை பேருக்கு இது தோணுச்சு அப்படி என்பதை சொல்லுங்க. நான் ரசிச்சு பார்த்தேன் மக்களே. அவரை பத்தி வர்ற மெமியா இருக்கட்டும், நடையா இருக்கட்டும், அந்த க்ளோஸ் இப்படி போடுறதா இருக்கட்டும், அந்த லாங் ஹேரா இருக்கட்டும், பா வேற மாதிரி சிங்கம் நடக்கிற மாதிரி இருக்கு, தோனி நடக்கிற மாதிரி இருக்கு. பல வாட்டி ரசிச்சேன் அவரை. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா முத்துவால் காப்பாற்றப்பட்டவர்கள். முத்துக்கே அங்க அடியெல்லாம் நடந்துச்சு. தன்னையும் காப்பாத்தி, அந்த கேமையும் ரூல்ஸை மீறாம விளையாடி தன்னுடைய டீமையும் காப்பாத்தி ராணவுக்கு இந்த அருண் பிரசாத் ஃபர்ஸ்ட் கையை முறிப்பான். விட்டு இருந்தா அவன் இன்னும் டேமேஜ் பண்ணியிருப்பான். அப்போ ஓடி போய் ராணவை விடு, அவனை விடுன்னு சொன்னது முத்துக்குமரன். எங்கேயோ இருந்து ஓடி வருவார். இன்னைக்கு தீபக் அவர்களோட மண்டை உடையாம இருக்கக்குள்ள அப்படியே ஓடி வந்து தீபக்கை பிடிச்சது முத்துக்குமரன் அவர்கள். மஞ்சரிக்கு ஜெஃப்ரி அடிக்கிற மாதிரி போவான். என்ன ஜெஃப்ரி அப்படின்ற மாதிரி முத்து வந்தோன்னு அவன் அப்படியே அப்படி போவான். இப்படி இது நான் பார்த்தது, பார்க்காதது வேற ஏதாவது இருக்காது தெரியல. ஈவன் பவித்ரா அவர்கள் விடியம் அந்த முயல் எடுக்கணும். அந்த முயல் வந்து எங்க இருந்துச்சுன்னு நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. மஞ்சரி சொல்றாங்க எடுங்கண்டு. அங்க ஆண்மகனோட கண்ணியத்தை பார்த்தேன். அப்படி முத்து அவர்கள் கிரேட்டஸ்ட் ஆஃப் கிரேட்மா, வேற மாதிரி அற்புதமான மனிதர். இதாண்டா வளர்ப்பு, தமிழன்டா, பெருமையா இருக்குடா. ஸோ இது ஒரு விடயம். அடுத்தது வந்து டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய குணம். கண்டிப்பா ஜாக்லின், ராயன், ரஞ்சித் அந்த அணியில உண்மையிலேயே அவங்களோட பிளஸ் வந்து ரஞ்சித். ரஞ்சித் இருந்தபடியா தான் அவங்களுக்கு பல சேதாரம் வந்து இல்லாம இருந்துச்சு. இதை முத்துக்குமார் அவர்களே சொல்லியிருந்தாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித் அவர்களை பெருசா யாருமே பாராட்டல. முத்து அவர்கள் ஃபர்ஸ்ட் போய் பாராட்டுறாரு, என்கரேஜ் பண்றாரு. உங்களுடைய ஆட்டம் அற்புதமா இருந்துச்சு, பெஸ்டா பண்ணீங்க, நல்லா பேசுனீங்க, வாழ்த்துக்கள் என்ற மாதிரி கை கொடுத்தாருன்னு. இதுதான் முத்துக்குமரன். இதனாலதான் பல கோடி பேர் அவரை கொண்டாடுறாங்க. பேரு கேட்டது போல முத்தா இருக்கு அவருடைய குணம். இந்த முத்துக்கு ஓட் போடுங்க. இந்த முத்து மட்டுமே டிசர்வ் the title. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒட்டுமொத்த வின் பண்ணவங்களை கொண்டு வந்து இன்னொரு ஷோ வச்சா கூட கண்ணை மூடிட்டு நான் முத்துவை வின்னர் ஆக்குவேன். அந்த அளவுக்கு he is the best ever in Tamil Bigg Boss history. நன்றி.